Hi viewers, welcome to செல்லக்குட்டி மம்மி சேனல். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சப்பாத்தியும் ஒரு க்ரீமியான பெப்பர் சிக்கனும் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் சீரகம் சீரகம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் சோம்பு சோம்பு போட்டு வறுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அஞ்சு கிராம்பு, இது கூட ரெண்டு ஏலக்காய். நீங்கள் சிக்கன் அதிகமாக எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த பொருட்கள் போட்டு வறுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன், அதுக்கு தகுந்த மசாலா தான் நான் இப்போ அரைக்கிறேங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வருது. அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது கூட ரெண்டு பட்டை, கருக விடாதீங்க. இது கூட கொஞ்சம் கொத்துமல்லி, வரமல்லின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது அது போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இது கூட கொஞ்சம் பெப்பர், பெப்பரும் போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ நீங்கள் வறுக்கும் போதே அதனோட ஸ்மெல் பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும்.
அப்படியா?
ம் இது கூட கொஞ்சம் வரமிளகாய் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதம் போதும். கருவேப்பிலை வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்குது பாருங்கள். ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த மசாலா வந்து சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இது கூட தான் நம்மளோட சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டும் போட்டு அரைப்போம்.
ம்.
அது என்னென்னு அரைக்கும்போது நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் சிக்கன் செய்யறதுக்கு தேவையான வடைச்சட்டி வச்சுக்கோங்க.
அடிக்கணும்.
இது கூட நல்லெண்ணெய். நீங்கள் பொதுவாக சிக்கன் செய்கிறது வந்து நல்லெண்ணெயில் செய்யுங்க. அப்போ தான் அந்த சிக்கன் சூட்டை வந்து குறைக்கும். அப்புறம் டேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்குங்க நீங்கள் நல்லெண்ணெயில் செய்யும்போது. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம்.
என்ன
கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை, கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பொடி பொடியாக நறுக்கிய சின்ன வெங்காயம்.
புரியவே இல்லை, புரியவே இல்லை.
அதே மாதிரி நீங்கள் சிக்கன் செய்யும்போது பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயத்தையவே கட் பண்ணி போடுங்க. அதனோட டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாங்க. இது கூட தட்டி வச்ச இஞ்சி பூண்டு, போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டோட ஸ்மெல் வந்து போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த க்ரீமி பெப்பர் சிக்கனில் வந்து நம்ம எதுவுமே அரைச்சி ஊற்ற போகிறது கிடையாதுங்க. வெங்காயம், தக்காளி, தேங்காய் எதுவுமே கிடையாது. நம்ம வறுத்து வச்சு அந்த மசாலா, அது கூட அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் போட்டு அரைப்போம். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி கிரேவி வந்து சூப்பராக கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதே மாதிரி இஞ்சி பூண்டோட ஸ்மெல்லும் வந்து போயிருச்சு. இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்குனதுக்கப்புறமா இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன், இந்த சிக்கனில் வந்து மஞ்சள் தூளும் உப்பு, கல் உப்பும் போட்டு கழுகி வச்சுருக்கேன். அந்த சிக்கனை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அந்த இஞ்சி பூண்டு, அந்த சின்ன வெங்காயம் அதெல்லாம் வந்து நல்லா கலந்துருக்கணும் இந்த சிக்கன் கூட. அந்த அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த சிக்கனில் வந்து நம்ம இப்போ எந்த தண்ணியும் விட வேண்டாம், மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஏன்னா அந்த சிக்கனே தண்ணி விடும் இல்லைங்களா, அதனால் மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வேக விட்டுடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச மசாலா வந்து சூடாக ஆறிடுச்சு. இது கூட கசகசாவுமே பாதாம் முந்திரி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுருக்கேன். அதையும் போட்டு அரைக்க போகிறோம். அந்த கசகசா ஊற வச்ச தண்ணியுமே இதிலையே போட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. நமக்கு அந்த கொழகொழப்பு தரக்கூடியது இந்த கசகசா, முந்திரி, பாதாம் மட்டும்தாங்க. அதுதாங்க நம்மளோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். அதையும் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த தண்ணியும் ஊற்றி அரைச்சிக்கலாங்க. இந்த பாதாம், முந்திரி, கசகசா வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு போட்டு அரைங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா அரைப்பட்டு வரும், நல்லா கொல கொல கொலன்னு கிடைக்கும். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சி வந்தாச்சு. எவ்வளோ ஃபைன் பேஸ்ட் மாதிரி வந்திருக்குது பாருங்கள். இப்போ இந்த மூடி வச்ச சிக்கன் என்னாச்சுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், இந்த மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட விடலை. அந்த சிக்கனே தண்ணி விட்டு அந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி அதுவே கொடுத்துருக்கோம். இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றினா போதும். உங்களுக்கு தேவையான கிரேவிலேருந்து கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ அந்த சிக்கனு அந்த மசாலாலாம் வெந்து வரும்போது உங்களுக்கு தேவையான அளவு கிரேவி வந்து கிடச்சிரும்.
இப்போ நான் இது கூட உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சம் சிக்கன் மசாலா, கண்டிப்பாக சிக்கன் மசாலா போடுங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இந்த சிக்கன் மசாலாவும் போட்டுட்டு உங்களுக்கு உப்பு காரம் மறுபடியும் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம் தாராளமாக. நான் இதில் ஒரு அரை தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. மேலே கொஞ்சம் தக்காளி போடுறது உங்கள் இஷ்டங்க, வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இந்த கிரேவி வந்து கொதிக்கட்டும். நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான சப்பாத்தி வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த சப்பாத்தி வந்து போட்டுட்ருக்கோம். சப்பாத்திக்கு தேவையான க்ரீமியான பெப்பர் சிக்கன் வந்து அந்த சைடு தயாராகிட்டுருக்கு. இந்த சைடு நெய் போட்டு சப்பாத்தி ரெடி ஆகிட்டுருக்குதுங்க.
எனக்கு நெய் போட்டால் உனக்கு பிடிக்காதுன்னு தெரியாதா?
எனக்கு தெரியும் தங்க, அதனால் உனக்கு மட்டும் நெய் போடாமல் சப்பாத்தி, அக்காவுக்கு அப்பாக்கெல்லாம் நெய் போட்ட சப்பாத்தி. ஓகேவா? இங்கே பாருங்கள், இப்போ சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
இப்போ வாங்க க்ரீமியான பெப்பர் சிக்கன் என்னாச்சுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சிம்மில் வச்சு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த கலரில் தான் இருக்கணுங்க. கிரேவி வந்து ரெட் கலராகவும் இருக்கக்கூடாது, அந்த பிளாக் கலராகவும் இருக்கக்கூடாது, இன்
பிளாக் கலராகவே இல்லை.
அந்த மிடில் ஸ்டேஜில் இருக்கணுங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நமக்கு தேவையான க்ரீமியான பெப்பர் சிக்கன் கிரேவி தயாராகிருச்சுங்க. இந்த வீடியோவில் பார்த்த க்ரீமி பெப்பர் சிக்கன் கிரேவி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல்
நம்ம செல்லக்குட்டி மம்மி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிங்குன்னு தட்டி விட்ருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா பாய். பாருங்க, எங்கள் அம்மா செஞ்ச கிரேவியும் சப்பாத்தியும் சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சுட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். பாய்.